அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புதன் பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த புதன் பெயர்ச்சியானது மே மாதம் 7ஆம் தேதிக்கு பின் மேசராசியில, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சஞ்சரிக்குது. அதே மாதிரி மே மாதம் 23ஆம் தேதி வரையும் மேசத்திலே ஒரு குறுகிய காலம் தான். இன்னும் சொல்ல போனா 15 நாட்கள். இந்த 15 நாட்கள் மேச ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கிறானால 12 ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் நடக்க போகுது. இன்னும் சொல்ல போனா புதன் தான் தொழில் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்புகளையும் புதன் தான் கொடுக்கும். ஏன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை புதனுக்கு உண்டு. பெரும் பணம் சார்ந்த அமைப்பு குரு. ஆனா பணத்தை ஒருவரால் ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதன் தான் சொல்வாரு. இது மட்டும் இல்லாம நம்ம பேச்சு தன்மை, நம்ம எந்த மாதிரி எல்லாம் பேசணும், யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும், ஒரு வரமுறைக்குட்பட்ட வாழ்க்கை. இந்த ஒரு வட்டம் போட்டு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த வட்டம் போட்டு வாழ்ற நேரம் இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையா? இது இல்லாம உங்களுக்கு கணக்கு சார்ந்த அமைப்பு, ஏதேனும் கணக்கால ஏதாவது பாதிப்பு வரும்ல, டாக்குமெண்ட் சார்ந்த, இப்ப ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா இருக்கிறவங்க, பத்திரப்பதிவு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அதே மாதிரி வங்கி கணக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அப்படி டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின்னு இருக்கிறவங்களுக்குலாம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்க போகுது. அதே மாதிரி ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு டாக்குமெண்ட்ஸ், இன்னும் சொல்ல போனா என்ட்ரி வைக்கிறவங்களுங்க, அதுக்கு முதல்ல புதன் தேவைப்படுறாரு. சோ அந்த புதன் இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த மாதிரி நடக்க போகுது, எந்த மாதிரி சாதகமான இயங்க போகுது, எந்த மாதிரி தன்மையில இயங்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த புதன் பெயர்ச்சியானது உண்மையிலே உங்களுக்கு ஒரு அற்புதமான பெயர்ச்சி. என்னையா ராசிக்கு 12ல இருக்க அற்புதமான பெயர்ச்சிங்கிற அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்கு புதன் இந்த மாதிரி மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் சொல்ல போனா உங்கள் பேச்சால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. உங்க பேச்சால எல்லா தன்மையும் உங்களுக்கு அடையும். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த அமைப்பால நல்ல பலன்கள் உண்டு. இந்த புதனால குழந்தைகள் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி இதே புதனால உங்க பேச்சால, அதுவும் உங்க வாக்கால சொன்ன சொல்ல காப்பாத்துறாரியா, சொன்ன மாதிரி நிக்கிறாரியா அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். அது மட்டும் தானான்னு கேட்டா சகலத்திலையும் ஏற்றம் தரக்கூடிய மாதிரி அமைப்பு இருக்கும். அதே மாதிரி எல்லாமே சாதகமான தன்மையில இருக்கும். சோ இந்த நேரத்துல நீங்க புதன் பெயர்ச்சியை பத்தி பயப்பட வேண்டாம். ஒரே ஒரு சிக்கல், ராசிக்கு 12ல புதன் இருக்கு அப்படிங்கும் போது என்ன ஆகும், இடையில யாராவது இந்த அது என்னமோ சொல்லுவாங்க ஜாமீன் சார்ந்த அமைப்புல நீங்க போய் மாட்டக்கூடாது. இதுல மட்டும் கவனமா இருங்க. யாராவது ஜாமீன் கேக்குறாங்க, எனக்கு வந்து ஜாமீன் போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்கன்னு சொன்னா அதெல்லாம் நீங்க நம்ப கூடாது. நீங்க உங்களோட வேலையை நீங்க பார்க்கணும். நம்பி நான் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப அந்த கடனை நீங்க கட்டுற மாதிரி ஆயிரும். சோ இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்ட மாதம். ஆனா நீங்க யாருக்காவது இடையில போய் நின்னீங்கன்னா மாட்டிக்குவீங்க. சோ இந்த நேரத்துல நீங்க யாருக்காண்டி இடையில போய் நிக்க கூடாது, சரியா?
ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் அது மட்டும்தான். மத்தபடி எல்லா வகையிலும் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. பூமி சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், தந்தையாரோட உடல்நிலையா இருக்கட்டும், தொழில் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே ஏற்றம் தான். இன்னும் சொல்ல போனா தொழிலால் உங்களுக்கு ஒரு திடீர் திருப்பம், ஒரு அதிர்ஷ்டம். இப்ப வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களாவே இருந்தாலுமே ஒரு இடமாற்றம் நடக்கும். அந்த இடமாற்றத்தால சௌரியம் மட்டும்தான் இருக்குமே ஒழிய சங்கடத்துக்கு வேலை இல்லை. என்ன சொல்ல போனா சம்பாத்தியத்தை மட்டுமே நோக்கி பயணிப்பீர்கள். அடுத்த லெவல் வரு, அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நீங்க மாறிக்கிட்டே இருப்பீங்க ஒழிய கீழே போறதுக்கு இந்த நேரத்துல வேலையே இல்லை. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு வந்து ராசிக்கு இரண்டாம் அதிபதியே புதனா போயிட்டாரா, ராசிக்கு 12ல வரும்போது என்ன, சோ உங்க வாக்கால பாதிப்பு இருக்கணுங்கிறது இயல்பு. அந்த வாக்கால உங்களுக்கு எல்லாமே சாதகமா தான் முடியும், பாதகத்துக்கு இங்க வேலையே இல்லை. எல்லாமே அதிர்ஷ்டத்தை நோக்கி தான் போகும். ஜாமீன் சார்ந்த அமைப்பு மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்துல எல்லாமே நல்லா இருக்கும். வருமானம் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல ரிஷபராசினர் இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் சார்ந்த அமைப்பு அற்புதமா வேலை செய்யும். ரொம்ப நீட்டா. அதாவது 5ஆம் இடத்துல கேது இருக்கு, அந்த கேதுவால் உங்களுக்கு வந்து லவ் பிரேக்கப் ஆகும் அப்படிங்கிறது இயல்பு. ஆனா இந்த புதன் ராசிக்கு 12ல மறையும் போதுல அந்த தன்மை மாறும். அப்படியே கேதுனாவே என்ன வக்ரம் அப்படிங்கும் போது பிரிந்தவர் கூட இந்த நேரத்துல சேருவீங்க. பிரிஞ்சு இருக்கிறவங்க கூட இந்த நேரத்துல சேர்ந்து குடும்பமா வாழ்றதுக்கு, அதாவது குடும்பம் மாத்தி சொல்றேன், லவ்வர்ஸா வாழ்றதுக்கு ஏற்ற தன்மையில மாத்தி கொடுக்கும். அதே மாதிரி பத்திரப்பதிவு சார்ந்த துறையில இருப்பவர்களாக இந்த நேரத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி வக்கீல் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கு இந்த நேரத்துல பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ நிச்சயம் கிடைக்கும். வங்கி ரிலேட்டடா இருக்கும் பாத்தீங்களா, அவங்களுக்கும் ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கும். சர்வேயரா இருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் ஊதிய உயர்வு இந்த நேரத்துல கிடைக்கும். கணக்கர் எக்ஸாம் எழுதுற ஆடிட்டிங் லைன்ல அக்கௌண்ட்ஸ் லைன்ல எக்ஸாம் எழுதுறவர்களா இருந்தா இந்த நேரத்துல உங்களுக்கு கண்டிப்பா அந்த சிஏ எக்ஸாம்ல பாஸ் ஆகிற தன்மை கூட வரும். அதே மாதிரி இந்த மேக்ஸ் டீச்சரா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல டெட் எக்ஸாம் இந்த மாதிரி எழுதுறவங்களா இருந்தா இந்த நேரத்துல அப்ளை பண்ணுங்க, இப்ப அப்ளை பண்ணுங்க. சோ இந்த நேரத்துல அப்ளை பண்ணும் போதுல உங்களுக்கு நல்ல முறையில எக்ஸாம் கண்டிப்பா பாஸ் ஆயிருவீங்க. காரணம் என்னன்னா புதன் வந்து முழுக்க முழுக்க 12ல மறைஞ்சாலும் உங்களுக்கு சாதகமான தன்மையில இருப்பார். உங்க ராசியில யார் உச்சமாவாரு? சந்திரன் உச்சமாவாரு. சந்திரன் உச்சமாவாரு யார் பாதிக்கப்படணும்? புதன் பாதிச்சாதான் நல்லா இருக்கும். புதன் பாதிக்காம புதன் பலமா இருந்தா அது உங்களை கெடுக்கும். இது ஜோதிடத்தில் விதி. இந்த அதாவது சந்திரனும் புதன் பகை கிரகங்கள் அப்படிங்கும் போது அவர் எப்படி நல்ல, அவர் மறைஞ்சாதான் உங்களுக்கு நல்லா செய்வாரே ஒழிய மறையாம டைரக்டா இருந்தா உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டார். அதனாலதான் எல்லாமே சாதகமான தன்மையா இப்படி கரெக்டா வேலை செய்யும் அப்படிங்கறது சொல்றேன். சரியா?
அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல உங்களுக்கு கைக்கு வரும். அதே மாதிரி தாத்தாவோட, அதாவது தந்தையோட தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவர்கள் வழி சொத்து, அவர்கள் வழி சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்துல கைகூடும். அதே மாதிரி யோகம்னு சொல்ல போனா இந்த புதன் 12ல இருந்து வேலை செய்யுது. மறைபொருளை கண்டுபிடிப்பதால் உங்களுக்கு யோகம். மறைபொருளை கண்டுபிடிக்கிறது எல்லாரும் இருக்க மாட்டாங்க. மறைபொருளை இப்ப ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் மறைபொருளை கண்டுபிடிக்கிறாங்க. சோ நீங்க வந்து அந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க பட்சம் திடீர்னு ஏதாவது ஒண்ணு புதுமையா ஒண்ணு கண்டுபிடிச்சிருவீங்க. யார் கண்ணுக்கும் தென்படாது, உங்க கண்ணுக்கு தென்பட்டு அதை வெளியில. அதே மாதிரி பழைய கோயில்கள், பழம்பெரும் கோயில்கள் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் இந்த நேரத்துல வெளியில வரும். அதாவது தொல்லியல் துறை ஆய்வாளர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா பழம்பெரும் கோயில்களை நீங்க கண்டுபிடிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பெண் குழந்தைகள் சார்ந்த அமைப்பு ரிஷபராசினருக்கு 40 வயதை கடந்தவர்களா இருக்கும் பட்சத்தில் பெண் குழந்தைகள் உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா அந்த பெண் குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது புத்திசாலியான பொண்ணு, இல்லாட்டி அதிகமான இன்டெலிஜென்ஸான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் எடுப்பீங்க. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல அனைத்து வயதினர்களுக்கும், அதாவது ரிஷபராசினருக்கு குழந்தைகளால் இந்த நேரத்துல ஒரு பேர் நிச்சயம் உண்டு, அதுல மாற்றமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்க எங்க கவனமா இருக்கணும்னு சொல்ல போனா கழிவு சார்ந்த பகுதி, அதாவது நீங்க மோஷன் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். சோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அது மட்டும் தானான்னு கேட்டா தொடை சார்ந்த பகுதி, அதே மாதிரி கால் சார்ந்த பகுதி, இந்த இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகள்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. நரம்பு சார்ந்த பகுதி, ஏன்னா புதன் வந்து நரம்பு, இந்த மாதிரி அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. இதுக்கெல்லாம் காரணம் ராசிக்கு 12ல புதன். இது மட்டும் இல்லாம வேற எங்கேயாவது வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். 12ஆம் இடத்துல இந்த அமைப்பு வராம வேற இடத்துல இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா உங்க ராசியிலே சந்திரன் உச்சமா இருந்ததுனால 12ல இருக்கும் போது இது யோகத்தையும் தரும், சில சில சிக்கல்களையும் தரும். சோ சிக்கல்களை சமாளிக்காம யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. சோ எங்கேயா இருந்தாலும் கவனம்ங்கிறதோட உங்கள் வார்த்தைக்கு இந்த நேரத்துல மரியாதை உண்டு, உங்களோட செயல்பாட்டுக்கு இந்த நேரத்துல மரியாதை உண்டு. எங்க கவனமா இருக்கணும், யாருக்காவது ஜாமீன் போடுறேன், யாருக்காவது இடைத்தரகர் வேலை பாக்குறேங்கிற வேலை மட்டும் நீங்க வச்சுக்காதீங்க. சிறு சிறு பயணங்கள் பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. சிறு சிறு பயணங்களால் கூட சமயத்துல உங்களுக்கு பாதிப்பு நிகழும். ஆனால் மொத்தத்துல உங்க பேரு நல்ல முறையில வெளியில வரும். டாக்குமெண்டால நீங்க யாருக்கிட்டையும் போய் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. பூர்வீக சொத்துல ஏதாவது டாக்குமெண்ட் உங்க பேர்ல இருந்துச்சுன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த அமைப்பால எதுவும் பாதிப்புல போய் மாட்டிக்காதீங்க. சோ அந்த மாதிரி அமைப்புகளும் இருக்கு. சோ அது வந்து எல்லாருக்கும் நடக்காதுல்ல, அதனால அதை சொல்ல வேண்டாம். மற்றபடி வங்கி கணக்கர்கள், ஆய்வாளர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்லது. அதே மாதிரி படிக்கும் மாணவர்களை விட்டுட்டோம் பாத்தீங்களா, படிக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரத்துல ரிசல்ட் கண்டிப்பா சக்சஸ்ங்க. மே 7ல இருந்து மே 21க்கு தான் ரிசல்ட் வரும். சோ இந்த நேரத்துல ரிசல்ட் வரும்போது படிப்புக்கும் மாணவர் ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லாருமே பாஸ் ஆவீங்க, எந்த பாதிப்பும் இல்லை. ஜனனகால ஜாதகம் ரொம்ப அடி வாங்கியிருந்தா புதன் பாதிக்கப்பட்டிருந்தாதான் படிக்க மாட்டீங்க ஒழிய மற்றபடி எல்லாமே சாதகமான தன்மையில இருக்கு. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லா வகையிலையும் ஏற்றம். இன்னும் சொல்ல போனா தொழில் சார்ந்த அமைப்புல உங்களுக்கு ஒரு ஆதாயமான பலன் உண்டு, நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்க வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். யார் யார்கிட்ட எப்படி இப்படி பேசணும், இன்னார்ட்ட இப்படி நடந்துக்கணும், இன்னார்ட்ட இப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு தன்மையால எல்லாமே சாதகமான தன்மையில வரும். திடீர் பிரபலம் ஆயிருவீங்க. ஊருக்குள்ள இந்த சொல்லுவாங்களே, திடீர்னு வீடியோ போட்டு நான் பிரபலம் ஆயிட்டேன், எழுத்தால பிரபலம் ஆயிட்டேன் அப்படின்லாம் வரும் பாத்தீங்களா? அதெல்லாம் நீங்க தான் எழுத்தால பிரபலம் ஆகுறது, போனால பிரபலம் ஆகுறது, திடீர்னு யூடியூப்ல திடீர்னு வைரல் ஆகி நீங்க பெரிய ஆகிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நீங்க தான். அதாவது திடீர் பிரபலம் எப்படி ஆவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, ஆனா திடீர் பிரபலம் ஆவீங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன, உங்களோட பேச்சாதான் இருக்கும். உங்களோட நான் சொன்னேன்ல ஆரம்பத்துல, பேச்சு சார்ந்த அமைப்பாலையும் காதல் சார்ந்த அமைப்பாலையும், ஐந்தாம் இடம்ல காதல் சார்ந்த அமைப்பாலையும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மிகப்பெரிய அளவுல பேசும் பொருட்டாக மாற்றப்படுவீர்கள். சோ எல்லா விஷயத்திலையும் சாதகமான தன்மைக்கு தான் இருக்கு. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன் பகவான் எல்லா வகையிலையும் சாதகமான தன்மையில முழுக்க முழுக்க இருக்கிறது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த வாட்டி. சரியா? அதை பத்தி ஒரு பாதிப்பும் இல்லை, நீங்க பயப்படவே வேண்டாம். அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா வகையிலையும் ஏற்றம், லாபம், அனுகூலம். பூமி சார்ந்த அமைப்புலையும் மனை சார்ந்த அமைப்புலையும் உங்களுக்கு எல்லா வகையிலையும் லாபம் சார்ந்த அமைப்பு இருக்கு. அப்படின்னா என்ன, ஏதோ ரியல் எஸ்டேட் அதிக வேலை பார்க்கிறவங்கள்ட்ட நீங்க வந்து உங்க இடத்த விற்கிறதுனால, நல்லா நோட் பண்ணிக்கணும், இடத்த விற்பதனால் உங்களுக்கு இந்த நேரத்துல லாபம் வரும். இல்லையா 10 ரூபா கொடுத்து இடத்த வாங்குறதுனால லாபம். சோ செலவு இருக்கு. அதாவது இடத்த வித்தா காசு நமக்கு கிடைக்கும், காசை கொடுத்தா இடம் நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்துல பத்திரத்தால் நமக்கு இடம் சேர வேண்டும், பூமி பாக்கியம் வேண்டும், பத்திரத்தினால் வாகனம் சார்ந்த அமைப்பு கிடைக்கணும். பத்திரத்தினால், அதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸால உங்களுக்கு பூமி சார்ந்த அமைப்பு, வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடை சார்ந்த அமைப்பு கிடைக்கணும்னு இருக்கு. சோ அப்ப என்ன நினைப்பீங்க, நீங்க இந்த நேரத்துல இடத்த வாங்கணும்னு நினைப்பீங்க. அப்ப பெரும் பணத்தை நீங்க முதலீடு செஞ்சு பூமி பாக்கியம் இந்த நேரத்துல வாங்கி போடுறது மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். இன்னைக்கு அதை இப்ப நம்ம வந்து சிம்பிளா பேசிட்டு இருக்கோம். இந்த 14 நாள்ல இப்ப வந்து 1 லட்சத்துக்கு வாங்கினா 1.5 லட்சத்துக்கு நீங்க விற்பீங்க. சோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதுரியமான தன்மை இருக்கும். சோ ரியல் எஸ்டேட் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களா இருந்தா இந்த நேரத்துல ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் இதை பயன்படுத்திக்கங்க. சரியா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அனைத்து வகையிலும் ஏற்றம் உண்டு, அனுகூலமான பணம் உண்டு. ஆனா எங்க கவனமா இருக்கணும்னா, நீங்க யார்ட்டையும் தேவையில்லாம வம்பு வச்சுக்க கூடாது.
வம்பு வச்சுக்கிட்டா பிரச்சனை இருக்கும். சரியா? ஏன்னா நீங்க வந்து ஃபோர்ஸான ஆளு, ஃபோர்ஸான ஆளுக்கு 12ல புதன் வரும்போதுல தெளிவா பேசுறீங்கிற பேர்ல மத்தவங்க பிரச்சனைக்காண்டி நீங்க பேச போகக்கூடாது. மத்தவங்க பிரச்சனைக்கு நீங்க பேச போனா வம்பு வரத்தான் செய்யும். அப்ப அது பெரிய பிரச்சனை தான் கொண்டு போய் விடும். சரியா? அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். இது இல்லாம திருமணம் சார்ந்த அமைப்பு நான் சொன்னேன், மே மாசம் 14ஆம் தேதிக்கு பின் இடைத்தரகர்கள்ட்ட சொல்றதா இருந்தா சொல்லி விடுங்க, புரோக்கர்ஸ்ட சொல்லி விடுறதா இருந்தா சொல்லி விடுங்க. நல்ல முறையில அழகான பொண்ணையை உங்களுக்கு தேடி கொண்டு வருவாங்க. சோ புதன் பெயர்ச்சியானது உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பை பரிபூரணமா கொடுத்திருக்கு. அதே மாதிரி வருமானத்துக்கேற்ற செலவையும் கொடுத்திருக்கு. வருமானமும் இருக்கும், செலவையும் கொடுக்கும். அதே மாதிரி நீங்க யார்ட்டையும் தேவையில்லாம வீண் வாதத்துக்கும் வம்புக்கும் போகக்கூடாது. வெற்றி உங்க பக்கம் தான், நான் அதை இல்லைன்னு சொல்ல. ஆனா உங்க பேரை அசிங்கப்படுத்திக்காதீங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.